பக்குவமாய் நின்னருளை பார்த்திருப்பது எக்காலம்? ஊரோடு இசைந்து சுழன்று வரும் தத்துவத்தை வேரோடு இசைந்து விளங்குவதும் எக்காலம்? நாட்டுக்கால் இரண்டும் விட்டு நடுவுக்காலூடே போய் ஆட்டுக்கால் இரண்டினுள்ளே அமர்ந்திருப்பது எக்காலம்? கடத்துகின்ற தோணிதனை கழைகள் குத்திவிட்டால் போல் நடத்துகின்ற சித்திரத்தை நான் அறிவது எக்காலம்? நின்ற நிலை பேராமல் நினைவில் ஒன்றும் சாராமல் சென்ற நிலை முத்தி என்று சேர்ந்தறிவது எக்காலம்? பொன்னும் வெள்ளியும் நீண்ட பொற்பதத்தை உள்ளமைத்து மின்னும் ஒளி வெளியே விட்டடைப்பது எக்காலம்? கூட்டில் அடைப்பட்ட புழு குளவி உரு கொண்டது போல் வீட்டில் அடைபட்டருளை வேண்டுவதும் எக்காலம்? கடலில் ஒளித்திருந்த கனலெழுந்து வந்தாற்போல் உடலில் ஒளித்த சிவம் ஒளி செய்வது எக்காலம்? அருண பிரகாசம் அண்டமெங்கும் போர்த்தது போல் கருணை திருவடியில் கலந்து நிற்பது எக்காலம்? இரும்பிற்கனல் மூட்டியூரு போய் அவ்வொருவாய் கரும்பீர் சுவை ரசத்தை கண்டறிவது எக்காலம்? கண்ட புனக்குடத்தில் கதிரொளிகள் பாய்ந்தாற்போல் கொண்ட சொரூபமதை கூர்ந்தறிவது எக்காலம்? ஆட்டம் ஒன்றும் இல்லாமல் அசைவு சற்றும் காணாமல் தோட்டமற்றவான் பொருளை தேடுவதும் எக்காலம்?